அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தன் மரணம் நெருங்கிவிட்டது என எண்ணுபவர் கூற வேண்டியது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத் தருவாயில் என் மீது சாய்ந்தவர்களாக, இறைவா, என் பிழைகளை மன்னிப்பாயாக, எனக்கு அருள் புரிவாயாக, என்னை உயர்வான தோழன் பக்கம் உன் பக்கம் சேர்ப்பாயாக என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 5674வது ஹதீஸாகவும் முஸ்லிமில் 2444வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களின் மரண வேளையில் பார்த்தேன். அவர்களுக்கு அருகில் தண்ணீர் செம்பு இருந்தது. அவர்கள் அந்த செம்பில் தன் கையை நுழைத்து அந்த தண்ணீரை எடுத்து தன் முகத்தில் தடவிக்கொள்வார்கள். பின்பு
اللهم أعني على غمرات الموت وسكرات الموت.
என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியில் 978வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த துஆவின் பொருள், இறைவனே, மரணத்தின் வேதனைகளின் போதும் மரணத்தின் மயக்கத்தின் போதும் எனக்கு நீ உதவி செய்வாயாக என்பதாகும். எனவே எவர் தன் மரணம் நெருங்கிவிட்டது என எண்ணுகின்றாரோ உணர்கின்றாரோ அவர்கள் இந்த துஆக்களை ஓதி வர வேண்டும். இதைத்தான் எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய சக்கராத்துடைய வேளையில் ஓதியிருக்கின்றார்கள். எனவே இந்த துஆக்களை எம்மால் முடியுமாக இருந்தால் நம் அனைவரும் மனப்பாடம் செய்து வைத்துக் கொள்வது எங்களுக்கு மிகவும் சிறந்தது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.